Anipattu Anugi Pazhani Thirupugazh. Anipattu Anugi திணிபட்ட மனத்தவர் விட்ட விழிக்கணையாலும் வரிசையாய் நின்று சமீபத்து திண்ணிய மனத்திரராம் பொதுமகளிர் செலுத்தின பார்வையாகின்ற அம்பினாலும் அரிசுற்று கழைத்தவர் பெற்ற வளத்தவன் விட்ட மலர் கணையாலும் வண்டுகள் மொய்த்துச் சுற்றும் கரும்பு வில்லை பெற்ற செல்வத்தனாம் காமன் செலுத்திய மலர் பானங்களாலும் பிணிப்பட்டு உணர்வற்று அவமுற்று மனநோய் அடைந்து அறிவு கெட்டுப்போய் கேடுவுற்று யமன் பெரும் அக்குணமுற்று உயிர் மாளும் யமனை அடையச் செய்யும் அந்த தீய குணங்களையே அடைந்து இவ்வுயிரானது மாண்டு போகும். பிறவி கடல் விட்டு உயர் நற்கதியை பெறுதற்கு அருளைத் தரவேணும். இவ்வாறு வரும் பிறவிக் கடலினின்றும் நீங்கி உயர்ந்த நல்ல கதியை நான் பெறுவதற்கு உனது திருவருளை தந்துருள வேண்டும். கனி நற்சொரூபத்தை எடுத்து மலை கனியை கனியுற்றிடுவோனே. வேங்கை மரத்தின் நல்ல உருவை எடுத்து மலை கன்னியாகிய வள்ளியை அடைய நினைத்து அவளிடம் நின்றவனே. கமலத்து அயனை பிரணவத்து உரையைக் கருதி சிறை வைத்திடுவோனே. தாமரையில் வீற்றிருக்கும் பிரமனை அவன் பிரணவப் பொருளுக்கு உரை சொல்ல மாட்டாமைக்காக சிறையில் வைத்தவனே. பனி அப்பு அணி அப்பரமர் பரவ பாம்பையும் கங்கை நீரையும் அணிந்துள்ள அந்த பரமசிவன் பரவி துதிக்க பரிவுற்று ஒரு சொல் பகர்வோனே. அவரிடம் அன்பு பூண்டு ஒப்பற்ற உபதேச சொல்லிச் சொன்னவனே. பவள தவள கனக புரிசை Pazhani குமரப் பெருமானே. பவள நிறம் வெள்நிறம் பொன்னிறம் உள்ள மதில்கள் சூழ்ந்த Pazhani யில் குமரப் பெருமாளே, பிறவிக் கடலினின்றும் நீங்கி உயர்ந்த நல்ல கதியை நான் பெறுவதற்கு உனது திருவருளை தந்துருள வேண்டும்.
அணிபட்டணுகி திணிபட்ட மனத்தவர் விட்டவிழி கனையாலும் அணிபட்டணுகி திணிபட்ட மனத்தவர் விட்டவிழி கனையாலும் அரிசுற்று தழை தவர் பெற்றவள தவமிட்டமல கனையாலும் பெற்றவள தவமிட்டமல கனையாலும் பிணிபட்டுணர்வற்றவமுத்தியமர் பெருமக்குணமுத்துயிர் மாளும் பிணிபட்டுணர்வற்றவமுத்தியமர் பெருமக்குணமுத்துயிர் பிறவி கடலில் துயர் கதியை பெறுத கருளை தரவேணும். பிறவி கடலில் துயர் கதியை பெறுத கருளை தரவேணும். கணித சுரூபத்தை எடுத்து மலை கனியை கனிமுற்றிடுவோனே. கணித சுரூபத்தை எடுத்து மலை கனியை கனியுற்றிடுவோனே. கமல தயனை பிரணவ துறையை கருதி சிறை வைத்திடுவோனே. கமல தயனை பிரணவ துறையை கருதி சிறை வைத்திடுவோனே. பணிய பணிய பரம பரவ பரிவுற்றொரு சொற்பகர்வோனே. பணிய பணிய பரம பரவ பரிவுற்றொரு சொற்பகர்வோனே. பவள தவள கனக புரிசை Pazhani குமர பெருமாளே. பவள தவள கனக புரிசை Pazhani குமர பெருமாளே. Pazhani குமர பெருமாளே. Pazhani குமர பெருமாளே. பிறவி கடலில் துயர் கதியை பெறுத கருளை தரவேணும். பிறவி கடலில் துயர் கதியை பெறுத கருளை தரவேணும். பவள தவள கனக புரிசை Pazhani குமர பெருமாளே. பவள தவள கனக புரிசை Pazhani குமர பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ செய்ய. வணக்கம்.